ஒண்ணு ஒண்ணா மாறும். இந்த 77 வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க. சுதந்திரம் வாங்கி 77 வருஷமாச்சு. இந்த கட்சி, அந்த கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, எல்லா பையனும் ஆள்றான், ஆண்டுட்டான். எல்லா பையனும் ஜாதியை பார்த்து தானே சீட்டு கொடுக்குறீங்க. மத கூட்டம், இந்த மதம் சார்ந்தவன் அதிகமா இருக்கான், அவனுக்கு சீட்டு கொடு, இப்படி தானடா கொடுக்குறீங்க. உழைக்கிற கூட்டத்துக்கு எவனாவது கொடுக்குறியா? உழைக்கிற கூட்டத்துல இருந்து ஒரே ஒரு எம்எல்ஏ இருக்கானா சட்டசபைக்குள்ள? 234 பேர்ல ஒருத்தன் சொல்லுடா, நான் உழைக்கிற கூட்டத்தோட எம்எல்ஏ ஒருத்தன், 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 ஒருத்தன் சொல்ல முடியுமா? seeman, நீ நல்ல வேளை நீ எம்எல்ஏ ஆகல. ஒரு காலம் ஆக மாட்ட, ஒரு காலம் நீ எம்எல்ஏவே ஆக மாட்ட, ஆக முடியாது. உனக்கும் எனக்கும் தான். உனக்கு தில் இருந்தா, உனக்கு தைரியம் இருந்தா, நான் பெரிய வீரன்றல்ல. டேய், மதுரவாயல் தொகுதியில தான் நீனும் கட்சி ஆபீஸ் வச்சிருக்க, அதே மதுரவாயல் தொகுதியில தான் நானும் கட்சி ஆபீஸ் வச்சிருக்கேன். வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் நீ சரியான ஆண்மகனா இருந்தா, நீ சரியான ஆண்மகனா இருந்தா நில்றா, என்ன ஏத்து நில்றா. நான் பிறந்த ஊர்ல நிக்கலடா, வாழ வச்ச ஊர்ரா. இந்த உழைக்கும் வர்க்கம், இந்த உழைக்கும் வர்க்கம் என்னை வாழ வைத்த ஊர்ரா இது. இந்த ஊருக்கு, இந்த ஊருக்கு தான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிறந்த ஊரு, பிறந்த ஊரை தவிர வேற ஒண்ணுமே பார்க்கலடா. இங்கதான்டா வாழ்வோ சாவோ, இங்கதான்டா. இந்த மக்களுக்கு தான்டா, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு 234 தொகுதியிலையும் உழைக்கிற கூட்டத்திலிருந்து ஒருத்தன் வருவான்டா. தில்லு வேணும்டா தம்பி. உன்ன மாதிரி நான் ஜாதி மத அரசியல் பண்ணல, இனமொழி அரசியல் பண்ணல. ஜாதி மத இல்லா, ஜாதி மதம் கடந்த உழைக்கும் வர்க்கமாக வருவனுக்கு தான் சீட்டு. சம உரிமை, ஆண் பெண் சம சமூக நீதி. ஏடா, ஒரு இன்னை வரைக்கும் நீ பேசியிருக்கியா? இன்னை வரைக்கும் எங்கேயா பேசியிருக்கியா? இந்த கண்டென்ட் பேசியிருக்கியா நீ? இந்த கருத்தியல் புடுங்கி, கருத்தியல் புடுங்கி அந்த கருத்தியல் பேசியிருக்கியா? ஒரு இடத்துல வேலை நடக்கு, ஏதோ ஒரு வேலை, சரி, குறிப்பா ஒரு பெருக்கி துடைக்கிற வேலை. ஆண் செஞ்சா 15,000 ரூபாய் கொடுக்கான், பெண் செஞ்சா 12,000 ரூபாய் கொடுக்கான், 3000 ரூபாய் கம்மியா கொடுக்கான். பெண் என்றால் இளக்காரமா போச்சா அவங்களுக்கு? அதே வேலை, அதே வேலை. இங்க இருந்து தாம்பரத்துக்கு 400 ரூபா ஆட்டோவுக்குன்னு வச்சுக்கோ. பெண் ஓட்டுநர் ஓட்டினாலும் 400 ரூபாடா, ஆண் ஓட்டுநர் ஓட்டினாலும் 400 ரூபாடா. வேலையில மட்டும், டேய், வேலைக்கு பணம் கொடுக்குறாங்களா? ஆள் பார்த்து பணம் கொடுக்குறாங்க, இனம் பார்த்து பணம் கொடுக்குறாங்க, ஜாதி பார்த்து மதம் பார்த்து கொடுக்குறீங்கடா. அரசாங்கமும் அப்படிதான் கொடுக்குறீங்க, தனியார் நிறுவனங்களும் அப்படிதான் கொடுக்குது.